இந்தாம்மா என் முதல் மாத சம்பளம் 30,000 ரூபா. அப்பா எப்போவாச்சும் இப்படி 30,000 சம்பாதிச்சிருப்பாரா? எனக்கு இன்னும் கூட பதவியும் சம்பளமும் கூடிக்கிட்டே போகும். இதுவரை மகன் இப்படி பேசி அந்த தாய் கேட்டதே இல்லை. வீட்டில் அதிகம் பேசவே மாட்டான். அப்பாவிடம் சுத்தமாக பேசுவதே இல்லை. அப்படிப்பட்டவன் வாயிலிருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகள்? மனம் நொந்து போனாள் அம்மா. என்னடா வார்த்தையெல்லாம் தடிப்பா வருது, அதுவும் அப்பாவை பற்றி ரொம்ப ஏளனமாக பேசுகிற. அவர் மட்டும் என்னை ஏளனமாக நடத்தலையா? காலேஜ் போன புதுசில் ஒரு ஃபோன் வாங்கி தாங்கப்பான்னு கேட்டதுக்கு இழுத்தடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு தானே வாங்கி தந்தாரு. அப்பாவோட வருமானமே அவ்வளவுதானடா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் வாங்கி தந்தா பிள்ளை படிப்பு கெட்டு போயிடுமென்னு நினச்சிருப்பாரு. அதே மாதிரி தானே நீயும் 3வது செமஸ்டரில் மார்க்கு குறைவாக எடுத்த. மார்க் குறைவாக எடுத்தா பொறுமையாக சொல்லலாம்ல. எதுக்கு ஃபோனை பிடுங்கி உன் கையில் கொடுத்து பத்திரமா வச்சிரு, அவன் காலேஜ் முடிச்ச அப்புறம் கொடுத்தா போதும்னு சொன்னார். அப்போவாச்சும் நீ படிப்பில் கவனம் செலுத்த வேண்டாண்டா மகனே. நான் தான் இனிமேல் ஒழுங்காக படிக்கிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு காலேஜ் வந்து என் கிளாஸ் டீச்சர்கிட்ட விசாரிச்சாரு? எனக்கு எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு தெரியுமா? எப்போவுமே நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு பயத்தை உனக்கு ஏற்படுத்துறதுக்காக தான் அப்பப்போ காலேஜ் வந்து போகிறாருன்னு அவரே என்கிட்ட சொல்லியிருக்காருடா. அதெல்லாம் கூட பரவாயில்லம்மா. ஆனால் 3வது செமஸ்டரில் ஃபெயில் கூட ஆகலை, பர்சன்டேஜ் தான் குறைஞ்சிருந்துது. நீ, தங்கச்சி, உன் அண்ணன் பசங்க எல்லாருமே வீட்டில் இருக்கும்போதே சேரில் உட்கார்ந்துருந்த என்ன கீழே இழுத்து போட்டு நங்கு நங்குன்னு மிதிச்சாரே, எனக்கு எவ்வளவு அவமானமாக இருந்திருக்கும் தெரியுமா? அன்னைக்கு சபதம் எடுத்தேன், அவர் முன்னால் ஒரு கௌரவமான மனுஷனாக வாழ்ந்து காட்டணும்னு. காலேஜில் நடந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் பாஸ் பண்ண 2 பேரில் நானும் ஒருத்தனாக செலக்ட் ஆகி இதோ முதல் மாதம் சம்பளமும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட காட்டி இனிமேலாவது யாரையும் ஏளனமாக நினைக்காதீங்கன்னு சொல்லு என்றேன். இப்போ நீ பேசும்போது இடையில ஏதோ சொன்னியே, சபதம் எடுத்தேன்னு. அந்த வைராக்கியத்தை உனக்குள்ளே ஏற்படுத்தணும் தாண்டா அவர் தன்னோட பாசத்தை எல்லாம் மறைச்சி கண்டிப்பாக நடந்துக்கிட்டு இருக்காரு. அம்மாக்கள் கூட பிள்ளைகள் நம்மளை நாளைக்கு காப்பாற்றணுமேனு நப்பாசையோடு தான் இருப்பாங்க. அப்பாக்கள் அப்படி இல்லைடா. நம்மளை விட நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தாலே போதும்னு நினைப்பாங்க. அம்மா உன் உடம்பை தான் வளர்ப்பா, அப்பா தான் உன் வாழ்க்கையை பற்றியே நினைப்பார். நீ சரியான ஜால்ராம்மா, எப்போ பாரு அவருக்கே ஒத்து உதுவ. இந்த வார்த்தையை ஒரு 15 வருஷம் கழித்து சொல்றியான்னு பார்ப்போம். ஏன் சொல்வேனே, உன் வீட்டுக்காரரை நீ தான் மெச்சிக்கணும். உன்னால் சொல்ல முடியாதுடா. ஏன்னா அப்போ நீயும் ஒரு சிறு பிள்ளைகளுக்கு அப்பாவாகி இருப்ப. பிள்ளைகள் குறித்தான அப்பாக்களின் எண்ணங்களை நீ அப்போ புரிஞ்சுப்ப. இப்போது அப்பா வீட்டுக்குள் நுழைகிறார். பாரு, அப்பாவே வந்துட்டாரு. இந்த பணத்தை அவர்கிட்ட நீயே கொண்டு போய் கொடு, என்ன சொல்கிறாருன்னு பாரு என்று அம்மா சொல்ல, என்ன சொல்ல போகிறாரு? மாதம் மாதம் இதே மாதிரி நயா பைசா குறையாமல் கொண்டு வந்து கொடுத்துட்டுன்னு கட்டளை போட போகிறாரு. அப்பா அருகில் வந்திருந்தார். அப்போது மகன், அப்பா இவனா நம்மளை அழைக்கிறான் என அதிசயமாக ஏறிட்டு பார்த்தார். அவர் கண்களில் சிறு மின்னல் கீற்று, முகத்தில் சில வினாடி பிரகாசம். சொல்லுப்பா என்ன? இந்தாங்கப்பா முதல் மாத சம்பளம். எவ்வளவு? 30,000 ரூபா. ட்ரைனிங் பீரியட் 2 வருஷம் முடிஞ்ச பிறகு லட்சத்துக்கு மேலே வரும்பா. நல்லது, அதை நீயே வச்சுக்கப்பா. ஏன்பா அப்படி சொல்கிறீங்க? ஆமாம் தம்பி, நான் கூட சின்ன சின்ன அனாவசிய செலவு செய்வேன். ஆனால் நீ ரொம்ப சிக்கனமாக இருக்கிறத நான் கவனிச்சிருக்கேன். அப்பா உங்களுக்குன்னு எந்த சொத்துமே சேர்த்து வைக்கலப்பா. படிக்க வச்சுட்டேன், அவ்வளவுதான். அதுதான் நான் உங்களுக்கு தர சொத்து. உன் பணத்தை நீயே வச்சுக்கிட்டு நீ என்னென்ன ஆசைப்பட்டியோ அதுகளுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கோ. என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் கஞ்சி ஊத்துறேன். அதுக்கப்புறமா நீ அவங்கள பொறுப்பாக பார்த்துக்கப்பா. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஏன் கண் கலங்குறீங்க? கண் கலங்காதீங்கப்பா. நான் அதுக்கு கண் கலங்கலப்பா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நீ என்ன அப்பான்னு கூப்பிட்டு பேசுனியே, அதுக்கு தான்ப்பா நான் கண் கலங்குறேன். கண் கலங்கிடுச்சுப்பா என்று அப்பா சொல்ல மகன் கண்களும் கலங்க அப்பாவின் கைகளை பிடித்து கொண்டான். அப்பா, இத்தனை நாளாக உங்களை தப்பாவே புரிஞ்சுக்கிட்டேனப்பா. மகன் பற்றியிருந்த அப்பாவின் கைகளில் வயோதிகத்தின் சிறு நடுக்கம் இருந்தது. மகனின் கைகளிலேயோ குற்றம் இழைத்த பெரு நடுக்கம் இருந்தது. அப்பாவின் விழிகளில் கசிந்த கண்ணீர் ஆனந்த கரையடித்து கொண்டிருந்தது. மகனின் கண்களில் வழிந்த கண்ணீர் குற்ற உணர்வை கரைதோடி கொண்டிருந்தது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.